ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். எங்கள் பிள்ளைங்களோட விளையாட்டை பாருங்கள், ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. எதை பற்றியும் கவலை இல்லை. ஸ்வீட்டி லியோ, இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் ஓய மாட்டேங்கிறீங்க. ஸ்வீட்டிமா நீங்கள் வா, அம்மாட்ட வாடி பா. அவன்ட்டு நீ ஏன் பாப்பா வம்புக்கு போகிற? ஆ, டயர்டாயிட்டாம்பள இருக்கு லியோ, உட்காந்துட்டான் பாரு கீழே. ம் லியோ ஸ்வீட்டி, ஏ அண்ணன்டி, ஏ யார் வர பாரு. ஸ்வீட்டிமா, ஏ இங்கே பாரு அக்காடி. என்னன்னு கேளு, அக்காவை என்னன்னு கேளு. சச்சோ, என்னப்பா ரெண்டு பேரும் என்னென்ன கூத்து அடிக்கிறீங்க? அழகா இப்படி அழகா உட்காந்துருக்கீங்க, எவ்வளோ அழகா இருக்கு. சம்மந்தமே இல்லாமல் அடிச்சுக்கிறீங்க. விளையாட்டு இந்த நேரத்தில். ஸ்வீட்டிமா மூச்சு வாங்குதா? லியோ குட்டி, லியோ குட்டி உனக்கும் மூச்சு வாங்குதா? ஏய் என்னடா வாயில வைக்கிற? ஏய் என்னது வாயில? புல்லு புல்லு.